கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதிகாலையில் ஜெபித்தால் தேவனுடைய வல்லமையை காணலாம். ஆம், நிச்சயமாக காணலாம். நம் வாழ்க்கையின் போராட்டத்தின் இடையே ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் ஆண்டவரை தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். இடுக்கமான வாசல் வழியே உள்ளே பிரவேசித்தால்தான் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியும். போராட்டத்தின் நடுவே இயேசுவை தேடினால்தான் இயேசுவை சந்திக்க முடியும். வேதாகமத்தில் யாரேனும் அதிகாலை ஜெபித்தார்களா? எப்படி ஜெபிக்க வேண்டும்? அப்படி ஜெபித்ததினால் அவர்கள் என்ன நன்மையை பெற்றுக்கொண்டார்கள் என்ற கேள்விகளுக்கு இந்த வீடியோவில் பதிலை காண்போம். மார்க் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தில் இயேசுவானவர் அதிகாலையில் இருட்டோடு எழுந்து புறப்பட்டு வனாந்திரமான ஒரு இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார் என்று வாசிக்கிறோம். இயேசு இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு முன் உதாரணமாக நமக்கு வாழ்ந்து காட்டி இருக்கிறார். இயேசுவே அதிகாலையில் ஜெபிக்க வேண்டும் என்று அவர் போய் வனாந்தரத்தில் ஜெபித்ததாக நாம் வாசிக்கிறோம். காலைதோறும் அவர் கிருபை புதிதாய் இருக்கிறது. அந்த கிருபையை பெற்றுக்கொள்ள நாம் அதிகாலையில் அவரை தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்போதான் அவரை நாம் கண்டடைவோம். சரி, எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். முதலாவது நன்றி சொல்ல வேண்டும். இன்றைய நாளில் என்னை உயிரோடு விழிக்க பண்ணினீர், அதற்கு நன்றி. எனக்கு கொடுத்த பொருளுக்காக நன்றி. நீர் எனக்கு தந்த உறவுகளுக்காக நன்றி. நீர் எனக்கு தந்த எல்லா தயவுகளுக்காகவும் இரக்கத்திற்காகவும் நன்றி என்று நாம் அவருக்கு நன்றி பலிகளை முதலாவது செலுத்த வேண்டும். இரண்டாவதாக, ஒரு நாளின் முதலாம் மணி நேரம் தேவனுக்குரியது. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு என்று. எல்லாமே தேவனிடத்திலிருந்து தான் நாம் பெற்றுக்கொள்கிறோம். பொருள் மட்டுமல்ல, நேரமும் நாளையும் தேவனிடத்திலிருந்து தான் நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஒரு நாளின் தொடக்க நேரத்தை தேவனுக்காக முதலாவது நாம் கொடுக்க வேண்டும். அப்படி நாம் கொடுக்கும்போது நாம் அவரை கனம் பண்ணுகிறோம். அப்படி நாம் அவரை கனம் பண்ணக்கூடாதபடி பிசாசானவன் அதிகாலையில் தூக்கத்தின் ஆவியை கட்டளையிட்டு நம்மை தேவனை விட்டு விலக செய்து விடுகிறான். நாம் அந்த முதற் பலனால் தேவனை கனம் பண்ணாமலும் போய்விடுகிறோம். அப்படி நாம் கனம் பண்ணாமல் போகாமல் நம் முதல் மூச்சு இயேசுவின் பாதத்தில் தான் விடணும். நம் முதல் நினைப்பு, நீர் என்னை விழிக்க பண்ணுகிறதற்கு நான் எம்மாத்திரம் என்று அவர் முன் நம்மை தாழ்த்த வேண்டும். நாம் பேசும் முதல் வார்த்தை அப்பா என்று அவரை கூப்பிடுகிறதாகத்தான் இருக்க வேண்டும். நம் கண்கள் முதலை தேடுவது அவரின் வார்த்தையாகத்தான் இருக்க வேண்டும். இப்படி நம் ஒரு நாளின் முதலில் துவங்குவது முழுவதும் தேவனுக்குரியதாகவே நாம் கொடுக்க வேண்டும். மூன்றாவதாக, சூரிய வெளிச்சத்திற்கு முன் நாம் இயேசுவின் ஒளியை தேட வேண்டும். இயேசுவே மெய்யான ஒளி. இயேசுவிடம் இருந்துதான் சூரியன் ஒளியை வாங்கி கொண்டு பூமியை பிரகாசிக்க வருகிறது. சூரியனுக்கு முன்பாக நாம் இயேசுவிடம் அதிகாலை செல்ல வேண்டும். சரி, அதிகாலை அதிகாலை என்று சொல்லுகிறீர்களே, அது எந்த நேரம் என்றால் 3லிருந்து 5 மணி வரை. இதுதான் அதிகாலை நேரம். 5 மணிக்கு எல்லா பறவைகளின் சத்தமும் கேட்க ஆரம்பித்துவிடும். சில மனிதர்களின் சத்தமும் கேட்க ஆரம்பித்துவிடும். அதற்கு முன்னால் நாம் போய் இயேசுவின் சத்தத்தை கேட்க அவர் பாதத்தில் அமர வேண்டும். சரி, இப்படி அமர்வதால் நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் என்று பார்ப்போம். முதலாவது, ஜீவனுள்ள வாழ்க்கை. அவர் அன்பை ருசி பார்ப்பது, அவருடைய வல்லமையை உணர்வது. அந்த நாள் முழுவதும் ஒரு பிரகாசம், ஒரு சமாதானம். ஆபத்துக்கு நம்மை தப்புவிப்பார். புது கிருபை நமக்கு அளிப்பார். தடைகளை நீக்குவார். கோணலானவைகளை செவ்வையாக்குவார். நமக்கு விரோதமாக பிசாசு செய்ய நினைத்திருக்கிற கிரியைகளை அழிப்பார். நம்மோடு நடப்பார். நாமும் அவருக்காக நடப்போம். வருகையில் அழைத்து செல்ல வரும்போதும் அவருக்காக பறப்போம். ஆமேன்.